Hi friends, welcome to our channel Manju cooking style. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். என்னென்னா இடியாப்பம் வித் வெஜ் பாயா தான். இந்த வெஜ் பாயா வந்து நம்ம வெஜிடபிள் இல்லாமல் செய்ய போகிறோம். அண்ட் இந்த இடியாப்பமும் நமக்கு வாயில் வச்ச உடனே கரையிற அளவுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஸோ இந்த இடியாப்பம் வித் வெஜ் பாயா ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இதுக்கு நான் வந்து ஒரு பாத்திரத்தில் 3 கப் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் வந்து நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலுமே பயன்படுத்தலாம். ஸோ இப்போ இதை நல்லா உப்பு தண்ணியோட மிக்ஸ் ஆகட்டும். ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, தண்ணி சூடானாலே போதும். அந்த ஸ்டேஜில் நம்ம மாவை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து நான் அரிசி மாவு 2 கப்பு போட்டுக்கிட்டேன். ஸோ இப்போ இந்த ஹாட் வாட்டர், அதாவது இப்போ அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இந்த மாவு நல்லா வேகணும். ஸோ இந்த சுட தண்ணியிலேயே மாவு நல்லா சாஃப்டாக வெந்துடும். இப்போ இது நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் போல் வச்சிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணி வச்சா போதும். ஸோ இப்போ வந்து இந்த மாவை நான் வந்து ஆற வச்சு இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டிக்கிட்டேன். ஏன்னா இந்த மாதிரி நம்ம அச்சில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான். இடியாப்பம் சுடுறதுக்கு நம்ம முறுக்கு அச்சு இருக்கு இல்லையா, அதை பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கிற அச்சியில் கொஞ்சம் உள்ள ஆயில் தடவிக்கோங்க. ஸோ அப்போ தான் உள்ள மாவு ஓட்டாமல் இருக்கும். இதில் அச்சு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி ஹோல்ஸ் இருக்கும். இந்த அச்சு தான் நம்ம இடியாப்பத்துக்கு பயன்படுத்துவோம். இந்த அச்சை போட்டு நான் இப்போ இந்த பிடிச்சி வச்சிருக்க உருண்டையை கொஞ்சம் தட்டி இந்த அச்சுக்குள்ளே போட்டுக்க போகிறேன். ஸோ மாவு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் இந்த ஸ்டேஜில். ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம மேலே டேர்ன் பண்ணோன்னா ஈஸியாக நமக்கு பிழிஞ்சிரும். இன்றைக்கி வந்து நான் 2 மெத்தடில் செய்கிறேன். ஒன்று வந்து இடியாப்பம் பிளேட் இல்லைனாலும் இந்த மாதிரி வீட்டில் இட்லி பாத்திரம் இருக்கும் இல்லையா, இதுலேயுமே நம்ம இடியாப்பம் இட்லி பண்ணலாம். இன்னொரு மெத்தட் பிளேட்லேயுமே பிழியலாம். நான் ரெண்டுமே பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ பாருங்கள், இட்லி பிளேட்டில் பிழிஞ்சு நம்ம ஆஸ் யூஷுவல் இட்லி சுடுவோம் இல்லையா, அதே மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். ஆனால் இது வந்து ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் போல் வெந்தாலே போதும். ரொம்ப ஓவர் குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. மூடிக்கலாம். இப்போ நான் வந்து பிளேட்லேயும் இதே மாதிரி செய்ய போகிறேன். ஸோ வந்து ஒரு ஸ்டீமர் இருந்தால் பயன்படுத்திக்கோங்க, இல்லைன்னா இட்லி பாத்திரத்துலேயே நீங்கள் தட்டில் பிழிஞ்சு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் என்கிட்ட வீட்லேயே இருக்கிற பிளேட்டில் இந்த மாதிரி இடியாப்பம் பிழிஞ்சு வச்சுக்கிறேன்.
ஸோ இடியாப்பம்ன்றது இடியாப்பம் பிளேட்லாம் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை பயன்படுத்தியே சூப்பர் டேஸ்ட்டாக நம்ம செய்யலாம். ஸோ இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இடியாப்பம் சூப்பராக வெந்திருக்கு. நீங்கள் சூடாகவே எடுக்க வேண்டாம், ஒரு 2 மினிட்ஸ் ஆற விட்டுட்டு பிளேட்லேருந்து ரிமூவ் பண்ணால் போதும். இப்போது இதுக்கு நம்ம பாயா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய், 4 பச்சை மிளகாய், கூடவே முந்திரி பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, சோம்பு, உடச்ச கடலை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிட்டேன். இது கூடவே கசகசா அதுவும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ பார்த்தீங்களா, நல்லா அரைச்சிருக்கு. இப்போ ஒரு பேன் வச்சு பட்டை, லவங்கம், ஏலக்காய் ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இது கொஞ்சம் பொரிஞ்ச உடனே கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை இலை. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. இப்போது இந்த மாதிரி நல்லா தக்காளி மசிச்ச உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பும் கூட குறைய இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இதை நம்ம மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்தால் சூப்பரான டேஸ்டான வெஜ் பாயா ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கரெக்டாக நான் 10 நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்தேன். ஸோ இந்த மாதிரி இருக்குது. நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். அவ்வளவுதான். சட்டுன்னு ஒரு இடியாப்பமும் வெஜ் பாயாவும் டேஸ்ட்டாக நம்ம வீட்லேயே செய்ய முடியும். ஸோ நான் வந்து பிளேட்டில் செஞ்ச இடியாப்பம் இது எல்லாமே. ஸோ பார்த்தீங்கன்னா சூப்பர் டேஸ்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் dinner ரெசிபி நம்ம வீட்டிலேயே பண்ண முடியும். இது வந்து நான் இட்லி கொத்தில் ஊற்றினேன் இல்லையா, அந்த இடியாப்பம் அழகாக குட்டி குட்டியாக இருக்குது. ஸோ கிட்ஸுக்குமே நீங்கள் ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த இடியாப்பத்தை பாருங்கள், இந்த மாதிரி விரல்கள் நடுவில் வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மாவு மாதிரி கரைஞ்சி போகும். அதுதான் நம்ம வீட்டில் செய்யறது. இதுவே நீங்கள் கடைகளில் வாங்கின இடியாப்பத்தை இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரப்பர் மாதிரி இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Okay friends, thanks for வாட்சிங். பாய்.